கைது செய், கைது செய், ராமசுப்பிரமணியத்தை கைது செய், கைது செய், கைது செய், ஏ.கே. விஸ்வநாதனை கைது செய், கைது செய், கைது செய், ராதாகிருஷ்ணனை கைது செய். மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
பேசுங்க சார்.
சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் கடந்த பிப்ரவரி 19, 2009ஆம் ஆண்டு தமிழக காவல்துறை விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் நுழைந்து மிக கொடூரமான முறையில் வழக்கறிஞர்களையும் இங்கே இருந்த வழக்காடிகளையும் நீதிமன்ற ஊழியர்களையும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் கொடூரமாக தாக்கியது. அந்த தாக்குதலை கண்டித்து மிகப்பெரிய அளவில் இன்றைய தினம் நாங்கள் கொண்டாடிக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே நாள் நாங்கள் வழக்கறிஞர் தாக்கிய தினத்தை நாங்கள் கருப்பு தினமாக கடைபிடித்து வருகின்றோம். இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம், பெண் வழக்கறிஞர் சங்கம், அனைத்து சங்கத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த தாக்குதலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளை சிபிஐ சரியாக விசாரிக்கவில்லை. இவ்வளவு ஆண்டுகளாக 16 ஆண்டுகளாகியும் சிபிஐ சரியாக விசாரிக்காமல் வழக்கை முடித்துவிட்டது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீதும் மற்ற காவலர்கள் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி இந்த தினம் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்? நடவடிக்கை எடுக்கலனா சார், நடவடிக்கை எடுக்கலனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார்?
துறை ரீதியாகவும் சிபிஐ வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
தனிச்சட்டம் கேட்டிருக்கீங்க.
வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு வர சொல்லி பல ஆண்டுகளாக நாங்கள் வந்து போராடி வருகின்றோம். மீண்டும் நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்.
பேர் சார், உங்க பேர்? உங்க
மோகனகிருஷ்ணன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர். ரேவதி, பெண் வழக்கறிஞர் சங்க தலைவர்.
Thank you.
கோர்ட்டுடைய தலைவி பேசுகிறேன், என்.எஸ். ரேவதி. பிப்ரவரி 19, 2009ங்கிறது மறக்க முடியாத ஒரு நாள் எங்களுக்கு. மிகப்பெரிய கருப்பு நாள். அன்னைக்கு ஒரு 100-150 போலீஸுக்கு மேல வந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாம, இங்க எந்த தேவையும் இல்லாம இந்த ஹைகோர்ட்டுக்குள்ள அத்துமீறி நுழைந்து வழக்கறிஞர்கள், வழக்காடிகள், நீதிபதிகள், உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதிபதிகள் வரைக்கும் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணாங்க. இங்க இருந்த வண்டிகள் அத்தனையும் எரிச்சாங்க. இங்க இருக்கிற அனைத்து இந்த எல்லா வீதிகளிலும் இருக்கிற அனைத்து வக்கீல்களுடைய அறைகளுக்கும் போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் வேறுபாடு இல்லாம எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சாங்க. இங்க இருக்கிற எல்லா வாகனங்களையும் சேதப்படுத்தினாங்க. அது ஒரு பெரிய, எங்களுடைய விமலா அசோசியேஷன்ல குழந்தைகள் காப்பகம் இருக்கு, அது வரைக்கும் வந்து அடிச்சாங்க. இது எல்லாத்துக்கும் நாங்க இப்ப இங்க இருக்கிற அத்தனை பேரும் இங்க அதுக்கு சாட்சிகளா நிக்கிறோம். இதுக்குண்டான ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க. அந்த விசாரணை கமிஷன் ஒருதலை பட்சமா போய் அங்க ஒரு அறிக்கையை போட்டாங்க. அதுக்கே நாங்க பெரிய லெவல்ல நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோம். சிபிஐ அமைச்சாங்க. அதுல நாலு பெரிய உயரதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகளை வந்து காரணம் சொன்னாங்க. அவங்க மேல எந்த வழக்கு